இது ஒரு பெரிய ஆச்சரியம். திரௌபதி பார், திரௌபதி நமக்கு எல்லாருமே தெரியும், அந்த ஸ்டோரி படிச்சிருக்கோம். திரௌபதிக்கு எவ்வளோ தன்னோட ஐந்து கணவன்மார்கள் உட்கார்ந்துருக்காங்க, ஒருத்தன் கூட எழுந்து வரல அவளை காப்பாற்றுறது. அவளுக்கு புரிஞ்சிடுது, இவங்களால யாரும் என்னை காப்பாற்ற முடியாதுன்னு. யாரால் காப்பாற்ற முடியும்? அந்த கோவிந்தனால் தான் காப்பாற்ற முடியும், கிருஷ்ணனால் தான் காப்பாற்ற முடியும்னு புரிஞ்ச உடனே அவள் எப்போ கதறுகிறாளோ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு, அப்போ தான் அவள் காப்பாற்றப்படுகிறாள். இந்த மாதிரி பலவித இது இருக்குது. ஒரு தடவை எங்கள் அப்பா அம்மா, நான் சின்ன வயசில் கேட்ட கதை இது, அவங்க திருப்பதிக்கு போயிருக்காங்க. சரி, திருப்பதி வெங்கடேஸ்வர பாலாஜி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போயிருக்காங்க. அடுத்த நாளே திரும்பி வரணும். சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போயிட்டு அடுத்த நாளே திரும்பி வந்துடலாம், பக்கம் தானே. ஆனால் இவங்க ஒரு வாரமாச்சு வரல. திரும்பி வந்தபோது நான் கேட்டேன், என்னப்பா என்னம்மா என்ன இது ஒரு வாரமாச்சு நீங்கள் இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்களே, என்ன தான் நடந்தது அங்கே? ஐயோ அதை ஏன் கேட்குற, நாங்கள் பஸ்ஸில் போயின்னு இருக்கும்போது திடீர்னு மலை சரிவு நடந்து பஸ்ஸு நின்றுடுச்சு. அப்போ பஸ் கண்டக்டர் சொன்னார், இந்த பஸ் அங்கே போகாதுப்பா, அந்த நிலச்சரிவை சரி பண்ணால் தான் அந்த பஸ் போகும், அதனால் இப்போ பஸ்ஸை திருப்பி நான் கீழே திருப்பதிக்கு கொண்டு வரேன், அங்கே எங்கேயாவது சத்திரத்தில் எங்கேயாவது நீங்கள்லாம் தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வரத்துக்காக திருப்புறார். அப்போது ஒரு வயதான மூதாட்டி அவரோட கணவனுடன் அவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க பஸ்ஸுலேருந்து. போய் கேட்குறாங்க எல்லாரும், எங்கள் அப்பா அம்மாவும் கேட்டாங்க, ஏம்மா நீங்கள் இறங்கிட்டீங்க, இதை திரும்பி போகலாமே, பத்திரமா இருக்கும். முடியாதுப்பா, மனசில் நாங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்திருக்கிறோம். என்ன சங்கல்பம்? பாலாஜியை தரிசனம் செய்யாமல் திரும்ப மாட்டேன் என்று. இப்போ திரும்பி நானாக்க பாலாஜியை தரிசனம் செய்யாமல் திரும்புவதாயிடும் இல்லையா, அது தப்பு தானே, அது என்ன சங்கல்பத்துக்கு விரோதம், அதனால் நாங்கள் போக மாட்டோம், இங்கேயே நின்றுட்டு இருப்போம். இப்போ அந்த கண்டக்டர் நிறைய உபதேசம் பண்ண அவங்களுக்கு, இங்கே நிற்கக்கூடாதுமா. அந்த காலத்து நான் சொல்கிறது நைன்டீன் சிக்ஸ்டீஸில், அறுபதாவது ஆண்டுகளில். அப்போ சரியாக ரோடு கூட கிடையாது. இந்த மாதிரி இங்கே ராத்திரியெல்லாம் கரடி வரும், கரடி ஆளை பார்த்தானே அடித்து சாப்பிட்ரும், அதில் நீங்கள் இருக்காதீங்க, நீங்கள் ரெண்டு பேர் தனியாக இருக்கிறது தப்பு, நிறைய சொல்லி பார்த்தாங்க, முடியவே முடியாது. பாலாஜி பார்க்காம நான் போக மாட்டோம்னு சொல்லிட்டு. சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா மற்ற பேரோட வந்துட்டாங்க கீழே. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் பிறகு அந்த ரோடு சரி பண்ண பிறகு மறுபடியும் பஸ்ஸில் போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா எந்த சத்திரத்தில் இவங்க போகிறாங்களோ அந்த சத்திரத்தில் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க.
யார் இந்த ரெண்டு பேரும்? இந்த ரெண்டு பேரும் இறங்கினாங்க இல்லையா பஸ்ஸில் இருந்து, அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு இங்கே கேட்டாங்க, எங்கள் அம்மா கேட்டாங்களா, நீங்கள் எப்படி முன்னால் வந்தீங்க, ரோடு இப்போ தானே சரியாச்சுன்னா. அது ஏன் கேட்குறப்போ, நாங்கள் ரெண்டு பேரும் உட்காண்டிருந்தோம், ராத்திரி ஆக போகிறது, சந்தியா போயிடுத்து, இருட்டு சூழ்ந்து வந்துட்டுருக்கு, கரடி ஒரு சொன்னாங்க, கரடியோட க அந்த கர்ஜனை கேட்டேன்னா, ஆனால் பாலாஜி இருக்காருன்னு எங்களுக்கு விசுவாசம், அவர் எங்களை காப்பாற்றுவார், அதனால பயமே இல்லாமல் போயிடுச்சு. வேற யாராவது இருந்தால் பயந்து அங்கேயே செ பயத்திலே செத்துருப்பான் அவன் கரடி பார்க்கறதுக்கு முன்னால். ஆனால் இவங்க உட்காண்டிருக்காங்க, அவங்கள தேமேன்னு உட்காண்டிருக்காங்க, சிவனேன்னு உட்காண்டிருக்காங்க சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து சிவனேன்னு உட்காண்டிருக்காங்க. ராத்திரி ஆயிடுத்து. அந்த பக்கத்தில் எங்கே அந்த சரிவு இருக்கோ அந்த பக்கத்தில் ஒரு வண்டி வந்து நின்றுதான். அங்கேருந்து ஒரு டிரைவர் இறங்கி கூப்பாடு போ போடுறான் அவன், என்னது ராத்திரியில் நீங்கள் நிற்கன்னு இருக்கேன், நடந்து கீழே போயிடுங்க அப்படிங்கிறான். சொல்ல போக மாட்டோம். அவன் என்ன கிட்டு கிட்டுன்னு கீழே போய் இறங்கி இந்த பக்கம் மேலே வந்து அவங்க ரெண்டு பேரையும் நல்லா ஏசி இருக்கான், போயிடுங்க கீழேன்னு சொல்ல, மா போக மாட்டேன், இங்கே தான் உட்காருவேன், பாலாஜி பார்க்காம போக மாட்டேன், நடப்பது என்ன நடந்தாலும் நடக்கட்டும். அது பாருங்க அந்த ஸ்ட்ரென்த் எப்படி வந்திருக்கு, இந்த பக்தியினால வந்த ஸ்ட்ரென்த். அப்போ அவன் என்ன பண்ணான், அவனுக்கு கோவம் வந்துடுது. அந்த கிழவரை ஒரு தூக்கி தன்னோட தோள் மேலே உட்காந்துன்னு கிடுகிடுன்னு இறங்கி போய் வண்டியில் உட்காத்தி வச்சுட்டான். மறுபடியும் வந்து அந்த அம்மாவையும் தோளில் தூக்கின்னு போய் உட்காத்தி வச்சுட்டான். அவன் மேலே வந்துட்டான். நாங்கள் வந்துட்டோம் மேலே. கடவுள் காப்பாற்றினாரா இல்லையா அவங்கள? இல்லையா? ரக்ஷிஸ்யதி விஸ்வாசக. இந்த விஸ்வாசம், அந்த விஸ்வாசம் அவ்வளோ கெட்டியாக இருந்ததுன்னா கடவுளுக்கு காப்பாற்றி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. பட் இந்த ஐம்பது பேர் வந்தாங்களே பஸ்ஸில், அவங்களுக்கெல்லாம் அந்த விசுவாசம் இல்லைங்கனாலும் திரும்பி போயிட்டாங்க. அந்த சங்கல்பம் இருந்தது, அந்த விசுவாசம் இருந்தது, அவர்கள் மூன்றாவது படியில் வந்து விட்டார்கள். நான்காவது படி கோப்திருத்வே வரணம் ததா. கோப்திருத்வே வரணம், இது ஒரு பெரிய மிகவும் கஷ்டமான ஒரு படி. அதாவது இதுக்கு மீனிங் சொல்ல போனால் எப்படி சொல்கிறது தமிழில், கோப்திருத்வே வரணம், நீங்கள் வரணம்னா நீங்கள் எடுத்துக்கொள்வது, வரன் அப்படின்னா நான் எடுத்துக்கொள்வது, அதுலேருந்து வரிஷ்டம் என்ற சொல் வந்திருக்கிறது, எடுத்துக்கொள்வது, நானே விரும்பி எடுத்துக்கொள்வது வரன். இப்போ திரௌபதி வரன், சீதை வரன் சொல்லுவோம் இல்லையா, அவள் எடுத்துக்கொள்கிறாள் தானாகவே, அதற்கு வரன் என்று பெயர். கோப்திருத்வே மிகவும் இக்கட்டமான சூழ்நிலை, மிகவும் ரகசியமான ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த சமயத்தில் நீங்கள் தங்களை எடுத்துக்கொள்ள முடியுமா? கடவுளை எடுத்துக்கொள்ளுகிற ஆசிரித்தம் செய்ய முடியுமா? கடவுள் தான் எனக்கு உதவியாக இருக்கிறார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியுமா என்று கேட்டால், ஒரு சின்ன ஒரு கதை இல்லை, நடந்த விஷயம். நான் சேவா பிரதிஷ்டான் என்ற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கல்கத்தாவில், அங்கு போஸ்டடாக இருந்தேன்.
அதற்கு தலைவர் சுவாமி கஹனானந்தஜி, அவர் நம்ம பிரசிடென்ட் மகாராஜா ஆனவர். அவர் தான் எனக்கு உபகுரு. எனக்கு எப்பெல்லாம் கஷ்டமோ அவர்கிட்ட தான் போய் சொல்லுவேன் நான். அவர் எனக்கு அதாவது மார்க்க தரிசனம் கொடுப்பார். அவர் அவர் சொல்கிற, அவர் உட்காண்டிருக்கார், அவர் தான் தலைவர் அந்த இடத்துக்கு. அவர் தன்னுடைய அசிஸ்டண்ட் மகாராஷ்டிரா சொல்கிற, இந்த மாதிரி பாரு, என்ன நம்ம ஃபைனான்சியல் கண்டிஷன் என்ன நிலைமைங்கிறார். அங்கே எழுநூற்றி ஐம்பது பேர் ஸ்டாஃப், டாக்டர், நர்சஸ், அப்புறம் லேபரேட்டரி டெக்னீஷியன், ஸ்வீப்பர், அந்த நிறைய வித ஸ்டாஃப் இருக்குது. எழுநூற்றி ஐம்பது பேருக்கு சேலரி கொடுக்கணும். சேலரி கொடுத்து பேங்க்கில் பணம் இல்லை. அவர் அவர் பாட்டு நிம்மதியாக இருக்கார், ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்கார். அவரோட அசிஸ்டண்ட் ஆஃபீஸ் இன்சார்ஜ் மகாராஜ் இல்லையா, அவர் வந்து மறுபடியும் மறுபடியும் இருக்க நைன் விட்டார், மகாராஜ் நீங்கள் பேங்க்கில் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, ஓவர் டிராஃப்ட். ஓவர் டிராஃப்ட் கொடுத்தானாக்க கொடுப்பான். எதுக்குடா ஓவர் டிராஃப்ட்? ஏன்னா பணம் வேணுமே, இப்போ எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும் இல்லையா, சேலரி எங்கேருந்து வரும்? அவர் சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாத, அந்த அதுக்கு தானே குரு மகாராஜ் இருக்கார். இந்த ஹாஸ்பிட்டல் நான் நடத்துகிறேன்னா, நான் ஒன்றும் நடத்தலை, என்ன அவர் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வச்சுருக்காரு இங்கே. ஒரு நான் ஒரு அவரோட கைக்கூலி. இது நடத்துகிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? குரு மகாராஜ் இருக்குது. ஸோ குரு மகாராஜ் நடத்துகிறார், அவர் நடத்தட்டுமே. இப்போ எழுநூற்றம்பது பேருக்கு எல்லாருமே பட்டியாக கிடக்கணுன்னாக்க அவரோட அப்படி முடிச்சாருனாக்க அதே மாதிரி நடக்கட்டும், நான் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல அப்படின்னு இவர் பாட்டு அவர் பாட்டு இருக்கார். அதை பார்த்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் முடிஞ்சு, ஏன்னா ஸ்ட்ரைக் வரலாம் நாளைக்கு, எழுநூற்றம்பது பேர் சேர்ந்து ஸ்ட்ரைக் செஞ்சாங்கன்னா என்ன ஆகும், ஹாஸ்பிட்டலே மூடிடும், அப்படிப்பட்ட நிலை கூட ஆகலாம். ஆனால் இவர் எந்தவித கவலைப்படாமல், நாங்கள்லாம் கவலைப்பட்டு இருக்கோம், இவர் கவலைப்படாமல் உட்காண்டிருக்கார். அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் சேலரி கொடுக்க வேண்டிய நாள். இப்போ இன்றைக்கு சாயங்காலம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அவரும் உட்காந்துருக்கார், டீ சாப்பிட்டுன்னு இருக்கார், அவர் பாட்டு சிரிச்சே பேசிகிட்டு இருக்கார், மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறார். அப்போ நாங்களும் சொல்ல, மகாராஜ் நீங்கள் இவ்வளவு ஜாலியாக இருக்கீங்க, மறுநாளைக்கு நம்ம சேலரி கொடுக்கணும், பணம் இல்லை, எப்படி தான் நடக்கும் இது? அப்போது ஒரு ஆள் நுழைஞ்சிறாங்க, வந்து அவருக்கு பிரணாம் பண்ணிட்டு அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்கிறார், மகாராஜ் அவர் வந்து ஒரு தியேட்டர் ஓனர். இந்த கல்கட்டாவில் நிறைய தியேட்டர்ஸ் இருக்கு இல்லையா, சினிமா தியேட்டர், அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு தியேட்டர் அவர்கிட்ட இருக்குது. அவர் வந்திருக்கார். அவர் வந்து சொல்கிற, ஒரு கேஸ் நடந்தது என் மேலே, அதுக்கு இருபது லட்சம் ரூபாய் நான் கேட்டிருந்தேன் as a compensation. அது இன்னைக்கு காலையில் ஜட்ஜ்மெண்ட் ஆகி செக் என் கையில் வந்துடுத்து. பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த செக் வந்திருக்கு எனக்கு. இந்த செக்கு எனக்காக இல்லை, இது உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன்னு கொண்டு வந்து கொடுத்தாரு. அவர் பாரு, இந்த எழுநூற்றி ஐம்பது பேருக்கு சேலரி யார் கொண்டு வந்து கொடுத்தது? யாருக்கும் தெரியாத விஷயம். திடீர்னு ஒரு செக் கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்துட்டு, இந்த பணத்தை நீங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
இதுதான் கோப்திருத்துவே வரணம். ஒரு ரகசியமான இக்கட்டான சூழ்நிலை, ரகசியத்தை விட இக்கட்டான சூழ்நிலை. அந்த சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த சமயத்தில் நான் என்ன விசுவாசம் என்ன இருக்கணும்? ரட்சிச்சிதி விஸ்வாசக. இவர் என்னை ரட்சை, எனக்கு யார் என்னை ரட்சை கொடுப்பாங்க, என்னை காப்பாற்றுவங்க யார்? அந்த குருமாரா தான் காப்பாற்றுவார். அப்படிங்கிற ஒரு திருட விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் அது நிச்சயம் நடக்கும். அதை நீங்கள் உங்கள் நிறைய பேர் லைஃப்பில் பார்த்துருக்கலாம். நம்ம பக்கத்துலர்களோட லைஃப்பில் நிறைய பக்தர்கள்ட்ட நான் கேட்டிருக்கேன், எப்படி குரு மகாராஜ் வந்து சேவ் பண்ணியிருக்காரு. அதே சேவ் பிரதிஷ்டானில் ஒரு ஸ்டாஃபு, அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் ரூபா இருக்குது. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும் அடுத்த வாரம் அஞ்சு லட்சம் ரூபா வேணும். அந்த காலத்தில் அஞ்சு லட்சம் ரூபா இருந்தால் தான் கல்யாணம் நடக்கும். அவர் சொல்கிற பத்தாயிரம் தான் இருக்குது, நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது தெரியல, ஆனால் கல்யாணம் எல்லாம் நிச்சயமாச்சு, உங்களுக்கு கவலை இருக்கான? இல்லை. இது ஏன்னா இது குருமாரோட வேலை. குருமார பணம் எங்கேயாவது கொண்டு வர்றார், இந்த கல்யாணத்தை முடித்து நடத்தி முடித்து வைப்பார் அப்படின்னார். கரெக்டாக ரெண்டு வாரம் கழிச்சு அந்த கல்யாணமும் நல்லா நடந்தது, பணமும் வந்தது அவருக்கு. இந்த மாதிரி பக்தர்களையே நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு விசுவாசம் வருவதில்லை என்றால் நமது மனம் டவுட்ஸாக இருக்குது. அந்த டவுட்ஸ் வருது. இது ராட்சசன் சொல்கிறார் Vivekananda. இந்த சம்சய ராட்சசம் அப்படிங்கிறது இது ஒரு ராட்சசனம். இந்த சம்சயம் எப்பாவது மனசில் வந்தால் அது ராட்சச ரூபம் எடுத்து நிற்கும், அதை அழிக்க முடியாது. அதனால தான் விசுவாசம் என்பது நமக்கு வேண்டும். இது நாலாவது படி. இப்போ அஞ்சாவது படி போகலாம். அஞ்சாவது படியில் நிக்ஷேப அப்படின்னு ஒரு படி இருக்கு. ஆத்ம நிக்ஷேப. நிக்ஷேப என்ன அர்த்தம்னாக்க, தன்னை ஏதாவது இப்போ இந்த கிளாஸ் இருக்குது வச்சுங்க, இதுலேருந்து தண்ணி நான் கையில் எடுக்கிறேன், எடுத்து இப்படி தெளிக்கிறேன் வச்சுங்க, இதுக்கான இது பேர் நிக்ஷேபம். அதாவது கீழே விழுவது, கீழே தூக்கி எறிவது, அதற்கு நிச்சயம் ஆத்ம நிக்ஷேபம். இது ஐந்தாவது படி. ஆத்ம நிக்ஷேபத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? எதற்கும் கவலைப்படாமல் தன்னை அவன் திருவடியில் அர்ப்பணித்துக் கொள்ளுதல். என்னோட குருவோட ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். சுவாமி நிர்வாணானந்தர்னு என்னுடைய குரு, அவர்கிட்ட தான் மந்திர தீட்சை நான் வாங்கினேன். அவர் சின்ன பையனாக வந்திருக்கார் பேலூர் மடத்துக்கு. அவருடைய குரு வந்து சுவாமி பிரம்மானந்தர். என்னுடைய தாத்தா குரு வந்து பிரம்மானந்தர். ஸோ அந்த தாத்தா குரு கிட்ட அவர் பணி செய்கிறார், சேவை செஞ்சுட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு இந்த முசஃபர்பூர்னு ஒரு இடம் இருக்குது பீகாரில், அது ரொம்ப ஃபேமஸ். என்ன, லீச்சி பழம்னு ஒரு பழம் இருக்குது. இந்த ஊர்லாம் கிடைக்கிறதா என்னன்னு தெரில, கிடைக்கிறதா இந்த ஊரில் லீச்சி பழம்? தமிழ்நாட்டுக்கு வருமே அது.
சில சமயம் சென்னையிலலாம் பார்த்துருக்கேன், லீச்சி சிவப்பாக இருக்கும், அந்த தோலை உரிச்சிங்கனாக்கா அது உள்ளே நல்ல சுளை இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும். அந்த லீச்சி பழம் ஒரு பக்தரை அனுப்பிச்சிருக்கார் பேலூர் மடத்துக்கு. என்னோடய குரு தான் அந்த சமயத்தில் அதுக்கு அதை எடுத்து தன்னுடைய குருக்கு கொடுக்கறதெல்லாம் அவரோட வேலை. அப்போ சிவானந்த மகாராஜ் இருக்கார், அவருக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி குரு மகாராஜாவது சிஷ்யர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். பிரேமானந்தி மகாராஜ் கொடுக்கணும், இவங்களெல்லாம் கொடுக்கணும். அவர் என்ன பண்ணிருக்கார், அன்னைக்குன்னு பார்த்து பிரம்மானந்த மகாராஜுக்கு வயிறு சரியில்லை. இந்த லீச்சி பழம் எவ்வளோ ருசியாக இருந்தால் கூட அது ரெண்டு மூணு சுளைக்கு மேலே சாப்பிட்டீங்க வச்சுங்க, அவ்வளோதான், நீங்கள் லெட்ரின்லேயே உட்காந்துருக்கணும். அப்படிப்பட்டது அவருக்கு ஆல்ரெடி வயிறு சரியில்லை, அவருக்கு போய் லீச்சி பழம் எப்படி கொடுக்கறது? ஸோ இவர் குரு என்ன பண்ணிட்டாருனாக்க, நம்ம இந்த பையன் சின்ன பையன் அவர் கொடுக்கல அவருக்கு. ஆனால் இது காற்று தீயாக பரவிடுத்து பேலூர் மடம் பூரா. ஒரு பக்தர் வந்திருக்கார் பீகார்லேருந்து, அவர் லீச்சி பழம் கொண்டு வந்திருக்கார். எல்லா பக்தர்களும் சாப்பிட்டாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க ரொம்ப அருமையாக இருக்குது, ருசியாக இருக்குது. ஆனால் பிரம்மானந்தருக்கு செவி வழி வந்த செய்தி. அவர் கேட்க மறுநாளைக்கு கூப்பிட்டார் சிஷ்யனை, ஏண்டா உன் நீ தானே என்னோட சாப்பாடெல்லாம் கொண்டு வர, ஒரு லீச்சு கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு. இவர் வந்து பதில் சொல்ல அப்படியே நின்றுட்டு இருக்கார். சொல்லுடா, ஏன்டா கொடுக்கல எனக்கு அப்படின்னு. அப்புறம் வாயை திறந்து, மகாராஜ் உங்கள் உடம்பு சரியில்லை, வயிறு சரியில்லை நான் கொடுத்துருக்க மாட்டேனா, உங்கள் உடம்பு சரியில்லைன்னு நான் கொடுக்கல, அதை தனியாக வச்சுட்டேன். அப்போ சொல்கிற பக்கத்தில் பிரேமானஞ்சி இருக்கார். பிரேமானஞ்சி அந்த என்னோடய குருவை பின்னால் ஷர்ட்டில் பிடிச்சி இழுக்கிறார். பக்கத்தில் நிற்காத, பிரம்மானந்த மகாராஜ் பார்க்க ராஜா மகாராஜ் கோபம் பொத்துண்டு வருதுன்னு இருக்கு, இப்போ ஒன்று அடித்தாலும் அடிச்சிடுவார், பின்னால் வா அப்படின்னு இழுக்கிறார். இவர் என்ன பண்ணுறார், போக மாட்டேங்கிறார், பின்னால் போக மாட்டேங்கிறார், திடமாக நிற்கிறார். அவர் சின்ன பையன் தானே, நல்ல சக்தி இருக்குது அவருக்கு. பிரேமானந்தர் ஓல்ட் மேன், அவர் பிடிச்சி இழுத்தா கூட இவர் போக மாட்டேங்கிறார், நிற்கிறார் அங்கே. அவர் நினச்சபடியே பிரம்மானஞ்சி பக்கத்தில் வந்து பலார்னு ஒரு அறை கொடுத்தார் பார்க்குற கன்னத்தில், அப்படியே நிற்கிறார். அன்னைக்கு கதை முடிஞ்சுது. மறுநாளைக்கு பிரேமானஞ்சி கூப்பிட்டு பிரம்மானஞ்சி சொல்கிறார், யாரோ தப்பாக எனக்கு சொல்லிட்டாங்க, லீச்சு எல்லாம் எடுத்து இந்த பையன், அவன் பேர் சுஜின்னு பேர், இந்த சுஜி என்ன பண்ணிட்டான், மற்ற எல்லாருக்கும் கொடுத்துட்டான், நமக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாப்பாரு. அது இப்போ தான் புரிஞ்சுது அவன் ஏன் கொடுக்கலன்னு, அவனை கூப்பிடு அப்படின்னு. உடனே அவர் போய் கூப்பிட்டு வந்தாங்க. என் குரு போய் நிற்கிறார் கிட்ட, என்ன சுவாமி சொல்கிறீங்கன்னு, மறுபடியும் ஏதாவது அற விழுமான்னு. ஆனால் பார்த்துட்டு அவர் சொல்கிற, நேற்றுக்கு நான் தப்பு பண்ணிட்டேமான்னு பிரம்மானஞ்சி மாரா சொல்கிறார். நேற்று நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை அடிச்சிட்டேன் பாரு, அது தப்பு, அது இப்போ தான் உண்மை தெரிஞ்சுது எனக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் திரும்பி வந்துட்டார். பிரேமானஞ்சி கிட்ட பிரம்மானந்த மகாராஜ் ஒரு வார்த்தை சொல்கிறார்.
இந்த பையன் புதுசாக வந்திருக்கான் மடத்துக்கு, இவ்வளவு நிர்விகாரமாக நின்றுருக்கானே அவன் அப்படின்னு. இது ஒரு ப்ரைஸ், அதாவது ஒரு புகழ்ச்சி. என்ன புகழ்ச்சி? இந்த பையனுக்கு கோவப்பட்டு நான் அடித்தேன், அவன் முகம் எப்படி இருந்ததோ அவனை ப்ரைஸ் பண்ணி அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன், அப்பவும் அதே மாதிரி முகம் இருக்கு. எப்படி நிர்விகாரம்? நிர்விகாரம் என்றால் மற்ற எந்தவித மாற்றமும் இல்லாத ஒரு நிலை. அதாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், ரெண்டு வந்தாலும் ஒரே மாதிரி முகத்தை வச்சுக்கிறது. ராமனை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அவன் தசரதன் வந்து சொல்கிறான், பையா நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் முடிச்சு விட போகிற நாளைக்கு அப்படிங்கிறான். அந்த சமயத்தில் எப்படி முகம் இருந்ததோ அதே மாதிரி கைகேயி அம்மா சொல்லும்போது நாளைக்கு நீ காட்டுக்கு போகணும்னு சொல்லும்போது எப்படி முகம் இருந்தது, அதே மாதிரி தான் என்னோட குருக்கு அந்த மாதிரி முகம் இருந்தான். நிர்விகாரம் அப்படின்னு பிரம்மானந்த மகாராஜ் பிரைஸ் பண்ணுறார். அவனுக்கு பாரு எவ்வளோ நிர்விகாரனாக இருந்திருக்கான் அப்படின்னு. இதுக்கு பேர் தான் ஆத்ம நிக்ஷேப. அதாவது நடக்கிறது நடக்கட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும், எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, அதுதான் ஐந்தாவது படி. சரணாகதிக்கு ஐந்தாவது படி. ஆறாவது படியில் வரேன், கார்பண்யம் என்ற ஒரு படி இருக்கு. கார்பண்யம் ரொம்பவும் ஹம்பிளாக இருக்கணும். அதாவது யார்கிட்டும் நான் தான் இதுன்னு சொல்லக்கூடாது. இப்போ குருமராஜ லைஃப்பில் பார்த்தோம்னாக்க அவர் உட்காந்து செடி ஏதோ பார்த்துட்டு இருக்கார், தண்ணி ஊற்றிட்டு செடி ட்ரிம் பண்ணிட்டு உட்காந்துருக்கார். ஒரு ஆள் வந்து கேட்குறான், பரமஹம்சரோட ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ அங்கே போய் காமிச்சிட்டு கொடுத்து அப்புறம் அவன் போய் உள்ளே உட்காந்துருக்கான். அந்த ஆள் கல்கத்தாலேருந்து வந்திருக்கார். இவர் என்ன பண்ணுறார், இவர் போய் கை காலெலாம் அலம்பிட்டு அந்த ரூமில் வந்து தன்னோட கட்டில் வந்து உட்காந்து போது அவனுக்கு தெரியறது, ஐயோ நான் நினச்சேன் அது ஒரு தோட்டக்காரன் நினச்சேன், என்னடான்னா இவர் தான் பரமஹம்சர். எவ்வளோ ஒரு பணிவு பார். கிரீஷ் கோஷ் வர்றார். வந்த உடனே முதல் முதல்ல சந்திப்பு, இவர் பிரணாம் பண்ணுறார். அதே மாதிரி பிரணாம் அதை நமஸ்காரம் பண்ணுறது எவ்வளோ பெரிய குனிஞ்சு பண்ணுறார். அவரும் குனிகிறார், இன்னும் குனிகிறார், அவரும் இன்னும் குனிகிறார், சாஷ்டாங்கமே விழுந்துடுறார். இதுக்கு கீழே நீ எங்கே போக முடியும்? பூமி கடியில் போக முடியுமா? பஸ் அது ஸ்டாப் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி பணிவில் ஹையஸ்ட் இது. நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், நம்ம பக்தர்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, மகாராஜ் இந்த மாதிரி நான் இது பண்ணியிருக்கேன் அது பண்ணியிருக்கேன், என்னுடைய வீர தீர பிரதாபங்கள்லாம் சொல்லுவாங்க, லிஸ்ட் போட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, அது பணிவா? இல்லை. பணிவோடு நீங்கள் இருந்தால் தான் அந்த பணிவில் தான் உங்களுக்கு தெரியுது. சில பேர் சொல்லுவாங்க, மகாராஜ் அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசினேன், நீங்கள் ஒரு உபாயம் சொன்னீங்க, அந்த உபாயம் செஞ்சதில் என்னுடைய ப்ராப்ளம் ரிசால்வ் ஆகிடுது, அந்த ப்ராப்ளம் முடிஞ்சுது. நான் பெங்களூரில் போனபோது ஒருத்தர் வந்து பெரிய ஒரு அவருக்கு பிரச்சனையாக இருந்தது, அதை சொன்னார்.
நான் சொன்னேன், நாற்பத்தெட்டு நாளுக்கு நீ விரதம் எடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவர் சொன்னேன், என்ன விரதம் எடுக்கணும்னு சொல்லுங்க. நான் சொன்னேன், இங்கே பேர் அன்னையார் வந்து உட்காந்துருந்தாங்க இந்த பாறையில். இந்த பாறையை சுற்றி சின்ன இடம் தானே, சின்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெங்களூர் போனவங்க பார்த்துருப்பீங்க, சின்ன. அதை நூற்றி எட்டு தடவை நாற்பத்தெட்டு நாள் சுற்று, உன்னோட ப்ராப்ளம் சரியாயிடும்னு. அவன் என்ன பண்ணா போயிருக்கான். போயிட்டு அடுத்த தடவை நான் போனபோது என்கிட்ட வந்து சொல்கிற மாற, இந்த நான் சுற்றினேன் நாற்பத்தெட்டு நாள் கூட ஆகலை, முப்பத்தஞ்சு நாட்கள்லேயே அது சரியாயிடுது அப்படின்னு. அது அன்னையாரோட அது கிரேஸ். இப்போ நான் என்ன சொல்லணும்? நான் சொன்ன உபாயத்தினால உனக்கு வெற்றி கிடைத்திருக்கு, நான் தான் பெரியவன் அப்படி சொல்ல முடியுமா? அது சொல்லுவது சரியா தவறா? தவறு. பணிவு இல்லை அப்படின்னு காமிக்கும் அது. அப்போ நான் என்ன சொல்லணும்? எல்லாமே அன்னையாரோட அருள்பா, அன்னைக்கு வேண்டியிருந்தது நீ அவகிட்ட வரணும்னு அதுக்கு தான் உன்னை இழுக்கிறதுக்காக தான் அந்த ப்ராப்ளத்தை கொடுத்து அதற்கு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அன்னையாரோட பக்தி செய்தி அது போதும் அப்படின்னு பணிவாக நம்ம சொல்லணும். இந்த பணிவு இல்லைன்னா நம்ம ஆறாவது படியில் கால் வைக்க முடியாது. இந்த ஆறு படியில் கால் வைத்தால்தான் நீங்கள் சரணாகதி எய்தி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அந்த வேர்டு எப்படின்னா, சரணாகதிங்கிறது இரண்டு வார்த்தைகள் உள்ளன, சரண ஆகத. இது ரெண்டையும் சேர்த்தால்தான் வடமொழியில் சரணாகத என்ற பொருள்படும்படியான ஒரு வார்த்தை வரும். அதாவது அடைக்கலம் அடைவது என்ற பொருள். ஆகத என்றால் நான் வருகிறேன், வரும்போது சொல்லுவேன் ஆகத, ஆகம் யாம் இதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகத என்றால் போய் சேருவது, அந்த சரணத்தில் போய் சேருவது என்று அர்த்தம் அதுக்கு சரணாகத. அந்த எந்த நிலைக்கு நாம் போய் சேர்கிறோமோ அதற்கு பெயர் சரணாகதி. அந்த சரணாகதி அடைவது எவ்வளோ பெரிய கடினமான ஒரு விஷயம் என்பதை நாம் இன்று புரிந்து கொள்ள முடிந்தால் அதுவே அது கடவுளுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீ Ramakrishna ர்ப்பணமஸ்து.